நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஐயா யானே வந்து மிரட்டுதையா, ஐயா மிரட்டுதையா, நான் அருங்கிலியால் என்ன செய்வேன்?
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஐயோ கொம்பானே மிரட்டுதையா, என்னே மிரட்டுதையா, நான் கோதை வள்ளி என்ன செய்வேன்?
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
இந்த மதகிரியை விளக்கிடுவேன், வெட்டி விளக்கிடுவேன், என்னை திருமணமே செய்வாயனால்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஐயா என் சோட்டு பெண்கள் எல்லாம், ஐயோ பெண்கள் எல்லாம் என்னை ஏளனமாயே சுவாரே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அண்ணம் அங்கே புலம்பு சத்தம், அண்ணா புலம்பு சத்தம், உங்க மாளிகைக்கு கேட்கலையோ? அண்ணா கோதேனா கதரும் சத்தம், அண்ணா கதரும் சத்தம், உங்க கோட்டைக்கு கேட்கலையோ?
நே
அண்ணா தங்கேனா கதரும் சத்தம், அண்ணா கதரும் சத்தம், உங்க காதோலைக்கு கேட்கலையோ? அண்ணா என் சோட்டு பெண்கள் எல்லாம், ஐயோ பெண்கள் எல்லாம் என்னை ஏளனமா ஏசுவாரே. ஐயோ என்ன செய்வேன், ஏது செய்வேன், சிவமே ஏது செய்வேன்? இந்த அத்துவான கானகத்தில் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
செய்தார் தான். அடி கலங்காதே கண்மணியே, கண்ணே கண்மணியே, நானும் சாமி வேலனடி.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஐயடா மேற்கு வாச வீட்டுக்காரன் கண்ணி வீட்டுக்காரன் நானும் மெய்யான கந்தனடி.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஐயடா ஆறு பட கொண்ட வண்டி நானும் கொண்ட வண்டி அந்த ஆறு முக நான் தானடி.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
ஐயடா தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அரோகரா தானே நானே நன்னா தன்னே நானே நானனா தன்னே நானே நானனா தன்னம் தானே நானே நானனா. அரோகரா தானே.
நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானண்ணா.
ஆமரோகரா தாழ்வடந்தன் தன்னை விடம்மா அட சாமி சண்முகா சன்னாசியானவனே அந்த சாமி சங்கரவேல நானடி. அரோகரா தானனம்.
நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானண்ணா.
ஆமரோகரா வேடனாக நானும் வந்தேண்டி அடி வள்ளி மானே அடி மாமையில் அன்னமே உன்னை வேண்டி மனோ விரும்ப வந்தேண்டி. அரோகரா
நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானண்ணா.
அரோகரா வளையல் கட்டி ரூபம் கொண்டேண்டி அடி வள்ளி மானே அடி மாமையில் அன்னமே உன்னை வேண்டி மனோ விரும்ப வந்தேண்டி. அரோகரா தானன.
நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானண்ணா.
அரோகரா வேங்கை மரமாகி நின்றேனே வள்ளி மானே அடி மாமையில் அன்னமே உன்னை வேண்டி மனோ விரும்ப வந்தேண்டி. அரோகரா தானன.
நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானண்ணா.
ஆமரோகரா நானே நானனா தன்னே நானே நானனா தன்னே நானே நானனா தன்னம் தானே நானே நானனா. ஆமரோகரா தானன.
நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானண்ணா.
அரோகரா தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை. தற்பொழுது வள்ளியும் முருகரும் மாலை மாற்றி அவர்களுடைய இருவருடைய திருமணமும் நிறைவடைய இருக்கிறது. அப்படியே எல்லாரும் உட்கார்ந்து பாக்குறீங்களா, நின்னுகிட்டே பாக்குறீங்களா? நின்னா யாருக்கும் பின்னாடி தெரியாது, உட்கார்ந்துக்கோங்க.